வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் அன்பர்களே சந்திர பகவானை ஆட்சி வீடாக கொண்ட கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதனான சந்திரன் ஆறாம் இடம் என்கின்ற ரணரோக சத்துருஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி வேற நடந்து கொண்டிருக்கிறது அப்போ அஷ்டம சனி நடந்தாலே மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அதாவது எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் புடர்பூசம் பூசம் நட்சத்திரத்துக்கு ஓரளவுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை அது குறிப்பாக ஆயிலியம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகமான ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய தன்மை அப்போ என்னன்னா எதையும் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க கூடாது அப்படிங்கிறதையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அது தொழிலாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் சரி குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி சரி இரண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் இருப்பது நன்று தான் ஆனால் அதே பதிமூன்றாம் தேதி அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து உச்ச பலத்தோடு இருக்க போகிறார் அது குருவோ போகிறார் அந்த சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதுவும் குருவினுடைய பார்வையும் தனஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்போ ஒன்பதாம் அதிபதியும் அந்த ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட அந்த இரண்டாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால தனம் உங்களுக்கு நிச்சயமாக குடும்பத்துக்கு இருக்க தன்மை அதில் சுப செலவுகள் அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய தன்மை என சுக்கரன் வந்து நல்ல உச்சம்புலத்தோடு இருக்கார் அல்லவா தனஸ்தானத்தின் அதிபதியோட அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா அந்த சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் முன்பின் தெரியாத நபருடன் பணத்தை கொடுத்து விட்டு பின்னாடி கஷ்டம் அனுபவிக்க கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் சனியும் செவ்வாய் ரெண்டு சேர்ந்து எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையில அந்த எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வதும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட் ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது பட் ஒருவருக்கொருவர் அந்யோன்யத்துடன் பழகிக்கணும் அப்படிங்கிறதும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்து விட்டாலே நன்று மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது உத்தமம் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என இரண்டாம் இடத்தை சனியும் செவ்வாயும் ஒரு சேர பார்த்து ஏதாவது ஒரு ரூபத்தில் இரண்டு பாவகிரகங்கள் சேர்ந்து குடும்ப ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால அப்படிங்கிறத அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் மூன்றாம் இடத்தில் கேது உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது உங்களுக்கு சிறப்பு அதுவும் சூரியனுடைய பார்வை பெற்றிருக்கு சுக்கரனுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால பிரயாணங்கள் மூலங்கள் நிறைய அலைச்சல் திருச்சல் பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் அந்த பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை ராகு கேது கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி மற்றவர்களுக்காக போடுவதை தவிர்த்துக்கொள் நன்று நான்காம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் நான்காம் அதிபதி உச்சபலம் நான்காம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால சுகஸ்தானம் வலுப்பெறப் போயிருது தாய் நன்றாக இருக்க போயிருது தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவு பிரச்சனை எல்லாமே கட்டுக்குள் வரக்கூடிய தன்மை அதே சமயத்தில் நான்காம் இடம் வலுப்பெறுகின்ற காரணத்தால சுக்கரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாம் ஆனால் வீட்டு வாங்கினாலோ ஒரு இடத்தை வாங்கினாலோ டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா அப்படிங்கிறத ஆழமாக நன்று செக் பண்ணிட்டு வாங்கணுங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கு கொடுத்த ஒரு இடத்தை வாங்க வைத்து விடும் அப்போ டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் சரியாக இருக்கணும் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார் இப்போ காதல் சார்ந்த விஷயங்கள் அதுக்குள்ள போக வேண்டாம் அதுக்குள்ள போனீங்கன்னா தொந்தரவையும் பிரச்சனையும் ஏற்படுத்தும் காதலில் இருப்பவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறத வைத்துக் அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்கிரோசப்பட்டு கோபப்பட்டு விற்றக்கூடாது நல்ல மனசுல வாங்கிக்கிங்க அப்படியும் மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி செய்த பிறகு தான் மாறணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஸோ வேலை இல்லாதவருக்கு வேலை விட்டுட்ட வேலை போயிரு அப்படி போயிருந்தது போயிடுச்சு இனி நான் அப்ளை பண்ண வேலை கிடைக்குமானா நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என தனக்காரகன் தன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உச்ச வலத்தோடு வலிமையாக இருந்து அந்த தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வர வேண்டும் என்பது விதி கொடுப்பினை சோ அந்த வகையில் வேலை நிச்சயமாக கிடைக்கும் ஏழுக்குரியவன் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால கணவன் அல்லது மனைவியோ ஏதோ ரூபத்தில் வேலை இழந்தவர்கள் திடீர் என்று வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு எட்டாம் இடம் என்பது ஒரு வழி வேதனை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ரொம்ப நாளா ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகள் அப்போ நார்மலாவே இந்த காலகட்டம் அஷ்டமசனி காலகட்டத்தில் ஒரு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கும் போகக்கூடாது அப்படி போனீங்கன்னா அது இழுத்தடித்து சிக்கலை உருவாக்கும் ஆகும் அப்படிங்கிறதையும் வைத்துக் கொள்ளுங்கள் ஒன்பதாம் இடத்தில் சூரியனோடு ராகு இணைவு இருந்து கொண்டிருக்கிறது அப்போ தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அதுவும் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் தந்தை நன்றாக இருக்கக்கூடிய தன்மை என சூரியன் குருவோட சேர்ந்திருக்கிறதுனால தந்தையின் மூலமாகவும் நல்ல பல அனுகூலங்கள் தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய அதாவது தந்தையினுடைய தொழிலில் நீங்கள் இன்வால்வ் ஆகி அதில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது குரு சொல்லி கொடுத்தல் போதனை செய்வது இந்த மாதிரி தன்னுடைய பேச்சு அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து தொழில்களை செய்யலாம் இந்த காலகட்டத்தில் நான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிற நான் ஒரு வேலையை விட்டுட்டு நான் தொழில் ஆரம்பிக்கிறேன் ஸோ இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா ஒரு நல்ல தசாபுதி இருந்தா ஓகே பட் இருந்தாலும் அஷ்டமி சனி பணத்தை முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் என்பது உங்களுக்கு சிறப்பை கொடுக்காது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் பதினோராம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்குரன் உச்ச பலத்துடன் இருக்கின்ற காரணத்தால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை அந்த சமூகத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று பிழைக்கக்கூடிய தன்மை அதாவது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை அல்லது தன்னுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு அதர் டிஸ்ட்ரிக்கு செல்லக்கூடிய தன்மை அல்லது அதர் ஸ்டேட்டில் அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது சோ புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால் அதாவது சாப்ட்வேர் சம்பந்தப்பட்ட கணனி சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அந்த சூரியன் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் அரசு அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் மாற்றங்களும் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு புதிய அனுகூலங்களையும் புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும்போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த அந்த கஷ்டங்கள் குழப்பங்கள் விலகுங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது